Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு பதிவு போட்டிருந்தேன் இல்லைங்களா? நமக்கு என்ன வேணுமோ கடவுள்கிட்ட கேட்டு வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்லி, நமக்கு பணம் தேவை அப்படின்னா பணம் கொடுக்குற கடவுள் நம்ம ஜாதகத்தில் யாரோ அவரை வழிபாடு பண்ணுங்க, உங்களுக்கு பணம் வரும் அப்படின்னெல்லாம் நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? பணம் கொடுக்குற இடத்துல செவ்வாய் இருக்காரு அப்படின்னா முருகரை கும்பிடுங்க. உங்களுக்கு பணம் கொடுக்குற இடத்துல ராகு இருக்காரு அப்படின்னா துர்கையை கும்பிடுங்க. பணம் கொடுக்குற இடத்துல சூரியன் இருக்காரு அப்படின்னா சிவனை கும்பிடுங்க அப்படின்னு சொல்லி அந்த உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த கடவுள்கிட்ட அதை கேளுங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். அந்த வீடியோக்கு நிறைய கமெண்ட்ஸ் வந்திருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அதில் என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னா, அம்மா நான் இந்த மாதிரி வாராகியம்மனை வச்சு கும்பிட்டுட்ருக்கேன், நான் சிவன் வச்சு கும்பிடுறேன், முருகர் வச்சு கும்பிடுறேன், நான் கும்பிடலாமா? நீங்கள் கும்பிட வேண்டாம்னு சொன்னீங்களே, என்ன செய்கிறதுன்னு எனக்கு தெரியல அப்படியெல்லாம் ஒரு நிறைய கமெண்ட்ஸ் வந்திருந்தது ஃப்ரெண்ட்ஸ். நான் சிலையை வச்சுக்கலாமா? வாராகி சிலை வச்சுருக்கேன், வச்சுக்கலாமா? விநாயகர் சிலை இருக்குது, என்ன பண்ணுறது, எனக்கு அது ஆகுமா ஆகாதான்னு எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னுலாம் நிறைய கமெண்ட்ஸ் போட்டிருந்தீங்க ஃப்ரெண்ட்ஸ். கடவுள் கும்பிடுறது எப்படி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி நம்ம பேசலாம் அப்படின்னு சொல்லி தான் நான் இந்த பதிவு. ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல ஒரு விஷயம் சொல்கிறேன், யாருக்கும் எந்த டவுட்டும் வேண்டாம். நீங்கள் வீட்டில் என்ன கடவுள் வச்சுருக்கீங்களோ, எந்த கடவுள் வச்சுருந்தாலும் சரி, எத்தனை கடவுள் வச்சுருந்தாலும் சரி, ஓகேங்களா? உங்கள் குலதெய்வத்தில் இருந்து சாய்பாபா, வாராகித்தாய், இன்னும் நிறைய வச்சுருப்பீங்க. சப்தக்கன்னிகளெல்லாம் வச்சுருக்கேன்னு எனக்கு ஒரு அம்மா சொல்லியிருந்தாங்க. மாதங்கி அன்னை அப்படின்லாம் சொன்னாங்க. அந்த மாதிரியெல்லாம் நிறைய கடவுள்களை வச்சுருக்கீங்க. அவங்களையெல்லாம் கும்பிட்டுக்கிட்டு இருந்தீங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்கள் அவங்கள எல்லாமே கும்பிட்டுக்கிட்டே இருங்க. எப்பவும் போல் நீங்கள் அந்த கடவுள்கள்லாம் வச்சுக்கோங்க, விளக்கேற்றிக்கோங்க. நீங்கள் எத்தனை விளக்கேற்றுறவங்களா இருந்தாலும் பரவாயில்ல, 5 விளக்கேற்றுறவங்களா இருந்தாலும் சரி, ஒரு விளக்கேற்றுறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை ஒவ்வொரு படத்துக்கும் ஒரு விளக்கேற்றுறவங்களா இருந்தாலும் சரி, என்ன வேணாலும் பண்ணுறவங்க அப்படியே அப்படியே அதை கண்டினியூ பண்ணுங்கள். எதுவுமே மாற்றணும் அப்படின்னு அவசியம் இல்லை. தளிகைகள்லாம் செஞ்சு வச்சு கும்பிட்றவங்களா இருந்தாலும் சரி, இல்லை சாதாரணமாக ஏதோ ஒரு கல்கண்டு வச்சு கும்பிட்றவங்களா இருந்தாலும் சரி, நீங்கள் என்ன முறையில் கும்பிட்டுக்கிட்டு இருக்கீங்களோ அந்த மாதிரியே கும்பிடுங்க. அதை விட ஒரே நிமிஷம் போய் விளக்கேற்றிட்டு சாமி கும்பிட்டு போயிட்டு வரேன்னு சொல்லி போகிறீங்கள, அவங்களும் அதே மாதிரி கும்பிடுங்க. கும்பிடுற விஷயத்தில் எதுவுமே மாற்ற தேவையில்லை, ஓகேங்களா? இப்போது கும்பிடுறதுனா என்ன அப்படின்னு சொல்லி நான் சொல்கிறேன், அதுக்கப்புறம் உங்களுக்கு நான் சொல்கிறது புரிஞ்சிடும். இப்போ நம்ம எல்லா கடவுள்களையும் வச்சுருக்கோம். எல்லா கடவுள்கிட்டையும் போய் என்ன கும்பிடுவோம்? அம்மா என்னை காப்பாற்று, என் குடும்பத்தை காப்பாற்று, எனக்கு என்ன வேணுமோ அதெல்லாம் செய், உன்னை விட்டால் எனக்கு யாரும் இல்லை, இப்படி நம்ம கும்பிடுறோம்ல. இது பொதுவாக நம்ம கும்பிடுறது, ஓகேங்களா? இதுக்கு ரெண்டு விஷயம். கடவுளுக்கு நம்ம வீட்டில் கடவுளை வச்சு கடவுளை நம்பி கும்பிடுறது. ரெண்டாவது ஒரு மரியாதையாக நன்றிம்மா, நீ எனக்கு கொடுத்த எல்லா விஷயங்களுக்கும் நன்றி, இந்த விஷயம்லாம் நீ கொடுத்ததுனால தான் நான் நல்லா இருக்கேன், நேற்று மலையில் நான் சிக்காமல் தப்பிச்சிட்டேன், மழைக்கு முன்னாடி வீட்டுக்கு வந்துட்டேன், உன்னால தான் இதெல்லாம் நீ தான் எனக்கு கொடுத்த, நன்றி அப்படின்னு நம்ம கும்பிட்றோம் இல்லைங்களா? அந்த மாதிரி கடவுளுக்கு நன்றி சொல்கிறது, மரியாதை செலுத்துறது, என்னை காப்பாற்றுன்னு சொல்லி கும்பிட்றது, இதெல்லாம் சாதாரணமாக ஒரு கடவுளை கும்பிடுறது, அவ்வளவுதான். இதில் இதுக்கும் நான் சொன்ன விஷயங்களுக்கும் ஒரு சம்மந்தமும் இல்லை. அதனால் நீங்கள் எல்லா கடவுளையும் வச்சுக்கோங்க, எல்லா கடவுளையும் கும்பிடுங்க, எல்லாமே பண்ணுங்க, ஓகேங்களா? இதில் ஒரு பிரச்சனையும் இல்லை. நான் என்ன சொன்னேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வழிபாடு அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். வழிபாடு அப்படின்னா என்னென்னா, ஒரு கோரிக்கை வச்சு ஒருத்தரை அதை கேட்குறது. நீங்கள் வந்து ஒரு 20 வயசு பையன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு இப்போ பைக் வேணும். அப்போ என்ன செய்வீங்க? முதல்ல அப்பா கிட்ட, அப்பா எனக்கு காலேஜ் போக பைக் வேணும் அப்படின்னு கேட்டால், அப்பா போப்பா இந்த வயசுலலாம் வாங்கி கொடுக்க மாட்டேன், நீ பத்திரமாலாம் உனக்கு ஓட்ட தெரியாது, இன்னும் கொஞ்ச நாள் போட்டோம் அப்படின்னு சொல்கிறார். ஆனால் உங்களுக்கு வேணும். அப்போ என்ன பண்ணுவீங்க? திரும்பியும் இல்லை எனக்கு வேணும், எல்லாம் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பைக்கில் தான் வராங்க, நான் மட்டும் எப்படி இப்போ பஸ்ஸில் போகிறது, எனக்கு கண்டிப்பாக பைக் வேணும். அப்போ சொல்வார், இல்லை இல்லை நானே உன்னை டெய்லி ட்ராப் பண்ணுறேன், விடு, சாயந்தரம் நீ வந்துக்கோ, காலையில் நான் ஆஃபீஸ் போகிறப்போ நான் உன்னை கொண்டு போய் ட்ராப் பண்ணிட்டு போகிறேன், நீ பஸ்ஸில் போக வேண்டாம் அப்படின்னு சொல்வார். இல்லைப்பா அது ஒத்து வராதுப்பா, காலையில் உங்கள் நேரம் ஒன்று, என் நேரம் ஒன்று, திரும்பியும் சாயந்தரம் நான் 2 பஸ் மாற்றி வர வேண்டியதாக இருக்குது, டயர்ட் ஆயிடுது, வீட்டுக்கு வந்தால் படிக்க முடியல. அப்படி அந்த பைக்கு வாங்கிறதுக்காக எதையோ ஒன்று சொல்லி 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 அந்த அப்பா மனசை கரைச்சி அந்த வண்டியை ஒரு நாள் அந்த தம்பி வாங்கிடுவாரா? ஓகேங்களா? இதுதான் அந்த கோரிக்கை வைக்கிறது அப்படின்னு சொல்கிறது. இப்போ சும்மா காலையில் காலேஜ் போகிற பையன், அப்பா வீட்டில் அம்மா இருப்பாங்க, அப்பா கிளம்பிட்டு இருப்பார், தங்கச்சி இருப்பாங்க, அண்ணா இருப்பார், எல்லோரும் இருப்பாங்க. அப்போ வந்து என்ன சொல்வார்? அம்மா போயிட்டு வரேன், அண்ணா போயிட்டு வரேன், ஏய் போயிட்டு வரேன்டி, அப்பா போயிட்டு வரேன்ப்பா, அப்படி தானே. இவங்க எல்லாம் என்ன சொல்லுவாங்க? பார்த்துப்பா பத்திரமா போயிட்டு வா அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் ஒரு நம்ம வந்து கடவுளை கும்பிடுறது அப்படின்னு சொல்கிறது. கையெடுத்து கும்பிட்டு நான் போயிட்டு வரேன், என்னை நீ நல்லா பார்த்துக்கோ, என் குடும்பத்தை காப்பாற்றுன்னு கும்பிடுறது. இந்த மாதிரி அவங்க கிட்டையெல்லாம் விஷயத்தை சொல்லிட்டு கிளம்புறது. அதே மாதிரி கடவுள் என்ன செய்வார்? ஓ ஆமாப்பா போயிட்டு வாப்பா, பத்திரமா போயிட்டு வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலை முடிஞ்சதுன்னு அவர் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவார். இது வந்து சாதாரணமாக கும்பிடுறது. அதுவே அப்பா கிட்ட எனக்கு கட்டாயம் வேணும், அம்மா ப்ளீஸ்மா அப்பா கிட்ட சொல்லு, அண்ணா ப்ளீஸ் நான் சொல்லு, நீ எல்லாம் பைக் வாங்கிட்டீல எனக்கும் வாங்கி கொடு, ஏய் நீ என்னை ஹெல்ப் பண்ணுடி, நானும் உன்னை ஸ்கூலில் ட்ராப் பண்ணிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்கிட்டையும் திரும்பி திரும்பி கேட்டு வாங்குறாரு பார்த்தீங்களா? அந்த மாதிரி எனக்கு வேணும் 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 வேணும்னு நச்சி வேறு வழி இல்லை, இவனுக்கு வாங்கி கொடுக்கலன்னா அவன் சும்மா இருக்க மாட்டான்னு சொல்லி அப்பா ஒரு நாள் வாங்கி கொடுக்குறாருல, அது வந்து வழிபாடுன்னு சொல்கிறது. அதாவது நம்ம கோரிக்கையை வச்சு கடவுள்கிட்ட கேட்குறது. அப்போது உங்கள் கோரிக்கையை நீங்கள் யார்கிட்ட வைக்கணும்? உங்களுக்கு என்ன வேணுமோ அவங்கக்கிட்ட வைக்கணும். அப்போ என்னென்னா, இப்போ உங்களுக்கு வேலை வேணும் அப்படின்னு வச்சுக்கோங்க. வேலை யார் கொடுப்பா உங்களுக்கு? ஆறாம் பாவ அதிபதி தான் உங்களுக்கு வேலை கொடுப்பாரு. அப்போது ஆறாம் பாவ அதிபதி யார் அப்படின்னு சொல்லி பார்த்து அந்த ஆறாம் பாவ அதிபதி எப்படி இருக்கார், இதில் ரெண்டு விஷயம் இருக்குது. அந்த ஆறாம் பாவ அதிபதி யாருன்னு தெரியணும், ஆறாம் பாவ அதிபதி எப்படி இருக்காருன்னு தெரியணும். ஆறாம் பாவ அதிபதி வல்லத்தன்மையோடு இருந்தார் அப்படின்னா உங்களுக்கு நல்ல வேலை, நீங்கள் நினைக்கிற வேலை, நீங்கள் ஆசைப்பட்ட இடத்துல நினச்சி பார்க்காத அளவுக்கு சம்பளத்தோட உங்களுக்கு வேலை கிடைக்கும். வல்லத்தன்மையோடு இருந்தால். நல்ல தன்மையோடு இருந்தார் அப்படின்னா நீங்கள் ஆசைப்பட்ட வேலை கிடைக்கும். ஆனால் அது கொஞ்சம் ஏதோ ஒரு இடத்துல கிடைக்கும், அவருக்கு இஷ்டம் இருக்கிற இடத்துல கிடைக்கும். சேலரியும் அவருக்கு இஷ்டப்பட்ட மாதிரி போட்டு கொடுப்பார். ஓகேங்களா? உங்களுக்கு என்ன கிடைக்கணுமோ அந்த மாதிரி கிடைக்கும். இதுவே கொஞ்சம் தந்திரத்தன்மையோட இருக்கார் ஆறாம் அதிபதி அப்படின்னா ஏதோ ஒரு வேலையை கண்டிப்பாக உங்களுக்கு வாங்கி கொடுத்துருவார். அதுவே ஆறாம் அதிபதி கெட்டு இருக்கார் அப்படின்னு வச்சுக்கோங்க, அப்போது அந்த வேலையெல்லாம் ஒன்றும் நீங்கள் ஆசைப்படுற மாதிரி ஒன்றும் கிடைக்காம அவர் ஏதோ ஒன்று உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது, ஆனால் வேறு வழியே இல்லை, ஒரு ஏதோ ஒன்று சம்பாரிச்சு தானே ஆகணும், கம்மி சம்பளமாக இருந்தாலும், அதாவது நீங்கள் ஆசைப்பட்ட சம்பளங்கிறது இவ்வளோ இருக்கும், அதில் இவ்வளோ தான் அந்த சேலரி கிடைக்கும், அந்த மாதிரி ஒரு வேலையை அவர் வாங்கி கொடுப்பார். ஓகேங்களா? அந்த மாதிரி அந்த அதிபதியுடைய நிலையும் வச்சு அந்த வேலை கிடைக்கும். அப்போது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஆறாம் பாவ அதிபதி எப்படி இருக்காருன்னு பார்த்துட்டு, அப்படி ஆறாம் பாவ அதிபதி ரொம்ப மோசமாக இருந்தார் அப்படின்னா உங்களுக்கு அப்போ தசை புத்தி நடத்தக்கூடிய கிரகங்களில் எது வல்லத்தன்மையோடு இருக்கோ அந்த கிரகத்துடைய அதிதேவதை யாரோ அந்த கடவுளை நீங்கள் கும்பிடும்போது, அதாவது இந்த அப்பாவை நச்சர குழந்த மாதிரி தான். ஓகேங்களா? எனக்கு இந்த மாதிரி வேலை வேணும், எனக்கு இப்படி தான் வேணும், நான் இந்த வேலைக்கு தான் போவேன், நீ எனக்கு அது கண்டிப்பாக செஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி அவர் மேலே எனக்கு வேலை வேணும் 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 வேணும்னு போய் உட்காந்து நச்சு, அதாவது உட்காந்து அவரை விடவே மாட்டேன், அந்த வேலை வாங்கி கொடுக்குற வரைக்கும் விட மாட்டேன்னு சொல்லி ஒரு வழிபாடு பண்ணுறது, கோரிக்கை வச்சு வழிபாடு பண்ணுறது ஃப்ரெண்ட்ஸ். அப்படி பண்ணும்போது உங்களுக்கு உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றுற மாதிரி கடவுள் உங்களுக்கு செஞ்சு கொடுப்பார். இது மாதிரி தான் இந்த விரத முறைகள் அப்படின்னும் சொல்கிறோம் இல்லையா? கடவுள்கிட்ட கடும் கோரிக்கை, சஷ்டி விரதம், அந்த மாதிரி ஏகாதசி விரதம், அந்த மாதிரியெல்லாம் எதுக்கு விரதம் இருக்காங்க அப்படின்னா இந்த மாதிரி கடுமையாக எனக்காக சாப்பிடாம வந்து உட்காந்துருக்காளே, எனக்காக நடந்தே பழனி வந்திருக்காளே, எனக்காக நடந்தே திருப்பதி வந்திருக்காங்களே, திருப்பதி வந்து மொட்டை போடுறாங்களே, எல்லாம் எனக்காக செய்கிறாங்க, என் பக்திக்கு நான் ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லி கடவுள் திருப்பி உங்களோட அந்த பக்தியோட அந்த இதை தாங்கிக்க முடியாமல், அதான் தவம் மாதிரி ஒரு முனிவர்கள் தவம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி. அதுக்கு தான் நான் தவம் அந்த வீடியோவே போட்டிருக்கேன். கையை தான் தலைக்கு வச்சுட்டு தூங்கணும், எந்த ஒரு கடவுளை தவிர வேறு எந்த எண்ணமுமே நமக்கு வரவே கூடாது. ஒரு நாள் கொஞ்சம் தூங்குனாதான் அடுத்த நாள் நம்ம எல்லாம் செய்ய முடியுங்கிறக்காக தான் தூங்குறோம். அந்த தூக்கத்துக்கு ஒரு தலகாணி பெட்ஷீட் கூட போட்டுக்க கூடாது. வெறும் தரையில் கையை வச்சு தூங்கணும். அதுதான், எந்த சுகமும் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி தூங்கணும்னு சொல்லி நான் அந்த தவம் வீடியோவில் போட்டிருந்தேன். ஓகேங்களா? அந்த மாதிரி உங்கள் அந்த கோரிக்கை நிறைவேறுற வரைக்கும் அவ்வளோ கடுமையாக இருக்கணும். அப்படி நம்மளால் கடுமையான தவம் இருக்க முடியல அப்படின்னா அது பெரிய விஷயங்களுக்கு ஓகேங்களா, கடுமையான தவம் இருக்க முடியாமல் போனால் கூட அந்த வழிபாடாவது கடவுள்கிட்ட போய் ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் உங்களால் எவ்வளோ நேரம் முடியுமோ உட்காந்து எனக்கு இது செஞ்சே ஆகணும் தெய்வமே நீன்னு ஒத்த காலில் அவரை நின்றுட்டு அவர் மேலே முழு இது வச்சு கும்பிடணும். அதுவும் அந்த தனிப்பட்ட தெய்வத்தை அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். யார் உங்களுக்கு செய்யணும்னு இருக்கோ அந்த தெய்வத்தை நீங்கள் அப்படி வழிபாடு பண்ணும்போது அவருக்கு வேறு வழியே இல்லாமல் செய்வார் அப்படின்னு சொல்லி சொன்னேன். இப்படி கும்பிடும்போது உங்களுக்கு ஆறாம் பாவ அதிபதி யாரோ புதனாக இருக்காருன்னு வச்சுக்கோங்க. புதனோட அதிதேவதை யாரு? பெருமாள். அப்போ நேராக என்ன பண்ணுங்க, பெருமாள் கோயிலுக்கு போயிடுங்க. வீட்டில் எல்லா கடவுள் இருக்காங்க, இப்படி கோரிக்கை வச்சு கும்பிட முடியாது இல்லையா? அதனால நேராக பெருமாள் கோயிலுக்கு போயிடுங்க. பக்கத்தில் இருக்க பெருமாள் கோயிலுக்கு, எந்த ஊரில் இருக்க பெருமாள் கோயிலுக்கெல்லாம் போக வேண்டாம், பக்கத்தில் இருக்க பெருமாள் கோயிலுக்கு போங்க. அங்கே போய் அவர் முன்னாடி உட்காந்து, தெய்வமே எனக்கு நீ இதை செஞ்சு கொடு, உன்னை விட்டால் எனக்கு செஞ்சு கொடுக்க யாரும் இல்லை, நீ தான் எனக்கு செய்யணும் அப்படின்னு சொல்லி மனசார அவர் கூட ஒரு 10-15 நிமிஷம் உட்காந்து அவர் கூட பேசினாலும் சரி, கையெடுத்து கும்பிட்டாலும் சரி, அழுதாலும் சரி, ஏதோ ஒன்று பண்ணி அவரோட கவனத்தை உங்கள் மேலே திருப்பிட்டு அந்த வேலையை நீங்கள் வாங்கிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அது மாதிரி ஆறாம் அதிபதி புதனாக இருந்து அது உங்களுக்கு சரியாக வரும் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் அவரை கும்பிடுங்க. இல்லை அந்த மாதிரி அந்த ஆறாம் அதிபதி சரியில்லாமல் இருந்தால் இப்போ நடக்கிற தசாபுத்திகளை எது வீரியமாக இருக்கோ, தசை வீரியமாக இருந்தால் நம்ம தசாநாதனை கும்பிடலாம், புத்தி வீரியமாக இருந்தால் புத்திநாதனை கும்பிடலாம். அந்த மாதிரி அந்த புத்திநாதன் யார், தசாநாதன் யார் அப்படின்னெல்லாம் தெரிஞ்சுக்கிறக்காக உங்கள் சுய ஜாதகத்தை நீங்கள் பாருங்கள். அந்த சுய ஜாதகத்தில் யாருன்னு தெரிஞ்சிரும், கடவுளை கும்பிடணும் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் அந்த கோரிக்கை வச்சு வழிபாடு நடத்துறது அப்படின்னு சொல்கிறது. சாதாரணமாக நீங்கள் வீட்டில் இருக்கிற தெய்வங்களை கும்பிடுறது அது ரொட்டீன் ஒர்க்கு. கடவுளை நினச்சி கடவுள் மேலே இருக்கிற நம்பிக்கையெல்லாம் நம்ம டெய்லியும் அவரை கும்பிடுறதுக்கு நீங்கள் யாரை வேணாலும் கும்பிடுங்க. அங்கே எந்த சாமி இருந்தாலும் பரவாயில்ல, எந்த சாமியும் கும்பிடக்கூடாதுன்னெல்லாம் நான் இல்லை, நீங்கள் எல்லா சாமியும் கும்பிடுங்க. ஆனால் உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த கடவுள்கிட்ட கோரிக்கை வைங்க அப்படின்னு சொல்கிறேன். உங்களுக்கு புரியுதா? எல்லா கடவுளையும் கும்பிடுறதுங்கிறது சாதாரண கையெடுத்து கும்பிடுறது. அப்பா அம்மா காலில் விழுந்து நம்ம கும்பிடுவோம்ல, ஏதாவது நினச்சா கும்பிடுறோம், ஒரு ஆசீர்வாதம் பண்ணுங்கப்பா அப்படின்னு நம்ம கும்பிடுறோம். இல்லை பெரியவங்களை யாராவது பார்த்ததும் உடனே காலை தொட்டு கும்பிடுவோம். அது வந்து அவங்களோட ஆசீர்வாதம். அதே போல தான் காலையில் கடவுள் முன்னாடி வந்து நின்று கும்பிடுறது, நன்றி சொல்கிறது, விழுந்து கும்பிடுறது, கடவுளோட ஆசீர்வாதம் முழுமையாக நமக்கு கிடைக்கணும்னு சொல்லி எல்லா கடவுள்களும் நமக்கு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. அவ்வளவுதான், அது வேற. ஆனால் கோரிக்கை வச்சு வழிபாடு செய்யறது அப்படின்னா இப்போ என்ன வேணுமோ அது நடக்கணும். வேலை வேணுமா, குழந்தை வேணுமா, திருமணமாகணுமா, வீடு கட்டணுமா, நகை வாங்கணுமா, எல்லாமே இடம் வாங்கணுமா, வெளிநாடு போகணுமா, ஓகேங்களா? உடல் நலம், ஆரோக்கியம் சரியாகணுமா, உடல் நலத்தில் ஏதாவது பிரச்சனை இருந்தது அது சரியாகணுமா, அந்த மாதிரி படிப்பு நம்ம அந்த ஒரு கோரிக்கை வச்சு கடவுளை கும்பிட்றதுக்கு நான் என்ன சொல்கிறேன், நேராக கோயிலுக்கே போயிடுங்க. நம்மளை சுற்றி நல்ல எண்ணங்களே இருக்கும். அப்போது அந்த கோயிலில் உட்காந்து மனசார எனக்கு 7 பேப்பரும் அரியல் இல்லாமல் பாஸ் பண்ணிட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லி கும்பிடுங்க. எனக்கு வந்து இப்போ கால் முட்டி வலி ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, இது சரியாகணும், ஆப்ரேஷன் இல்லாமல் டாக்டர் கொஞ்ச நாள் பார்க்கலாம், ஆப்ரேஷன் பண்ணலான்னு சொல்லியிருக்காரு, ஆனால் நான் ஆப்ரேஷன் பண்ணிக்கிறதுக்கு எனக்கு இஷ்டம் இல்லை, என் முட்டி வலி சரி பண்ணிவிடு அப்படின்னு சொல்லி கும்பிடணும். அதுக்கு வந்து நான் இதை கொடுக்குறேன் உனக்கு, என் முட்டி வலி சரியாச்சுன்னா நான் வந்து உனக்கு வெத்தலை மாலை போடுறேன், அபிஷேகம் பண்ணுறேன், அப்படியெல்லாம் கடவுளுக்கு லஞ்சம்லாம் சொல்லாதீங்க. எனக்கு செய்ய வேண்டியது உன் வேலை, என்னை நீ படைச்சல்ல, எனக்கு எல்லா நல்லதும் நீ தான் செஞ்சணும், செஞ்சே ஆகணும்னு ஒத்த காலில் நில்லுங்க. அதுதான் கும்பிட்றதோ தவிர நான் உனக்கு பணம் போடுறதுன்னா அது உங்கள் இஷ்டம், எவ்வளோ வேணாலும் போட்டுக்கோங்க. இல்லை ஏதாவது ஒரு ஹோமுக்கு போய் அவங்களுக்கு ஒரு நேரம் சாப்பாடு கொடுத்துட்டு வர்றது, இல்லை ஒரு அரிசி மூட்டை வாங்கி கொடுக்குறது, அந்த மாதிரி செய்யறது உங்கள் இஷ்டம். எனக்கு கால் வலி சரி பண்ணி விடு, குழந்தைங்களுக்கு ஒரு துணி எடுத்து கொடுக்குறேன், நோட்டு புக்கு வாங்கி கொடுக்குறேன், அந்த மாதிரி பெரியவங்க ஒரு வயசானவங்களுக்கெல்லாம் ஒரு நைட்டி வாங்கி கொடுக்குறேன், அந்த மாதிரி எல்லாம் கும்பிட்டுக்கிறது உங்கள் இஷ்டம். அதை பற்றி நான் சொல்லவே மாட்டேன். ஆனால் கடவுள்கிட்ட நீங்கள் ஒரு கோரிக்கை வச்சு கும்பிடுறதுக்கு உங்களுக்கு என்ன வேணுமோ அவர்கிட்ட போய் பொத்தம் பொதுவாக எல்லா கடவுள்கிட்டையும் கோரிக்கை வைக்கிறத விட உங்களுக்கு என்ன வேணுமோ அவர்கிட்ட கோரிக்கை வச்சிங்க அப்படின்னா அது உங்களுக்கு சீக்கிரமாக நடக்கும், கட்டாயம் நடக்கும். அவர் மேலே முழு நம்பிக்கையோடு நீங்கள் உட்காந்து கும்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு செஞ்சு கொடுப்பார். இதை தான் நான் சொன்னேன். வீட்டில் இருக்கிற கடவுளையெல்லாம் எடுத்துடணுமா, விளக்கேற்றக்கூடாதா, அதெல்லாம் இல்லை. எப்பவும் போல் நீங்கள் வீட்டில் சாமி கும்பிடுங்க. உங்களுக்கு முடிஞ்சது அப்படின்னா இந்த நாள் போகணும், இந்த நேரம் போகணும் அப்படியெல்லாம் ஒன்றுமே இல்லை. எப்போ நேரம் இருக்கோ அன்னைக்கு போய் எந்த தெய்வத்தை கும்பிடணுமோ அங்கே போய் உட்காந்துக்கோங்க. உட்காந்து எனக்கு செய் அப்படின்னு சொல்லி கேளுங்க. இது வந்து கோரிக்கை வச்சு கும்பிடுறது, அவ்வளவுதான். எப்பவும் போல் உங்கள் கடவுள்களை நீங்கள் கும்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்காக தான் இந்த சந்தேகம் கேட்டவங்களுக்காக தான் இந்த பதிவு. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.